அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார், CSK கரியர் கைடன்ஸ் அகாடமியிலிருந்து. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த neet பற்றி நிறைய பிரச்சனைகள், நிறைய scams, நிறைய அலிகேஷன்ஸ் போயிட்டே இருக்குது. இதை பற்றி நிறைய நியூஸ் வந்துகிட்டே இருக்குது. இதுக்காக வந்து நிறைய இடத்துல போராட்டங்கள், ரீநீட் நடத்துங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, நீட்டையே கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ எதனால் இது இது வந்து நீட்டுக்கு மட்டும்தானா, மற்ற எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் இல்லையா அப்படிங்கிறப்போ இதை பற்றி ஒரு அனாலிசிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய அனாலிசிஸ் ரிப்போர்ட்ஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. இந்த N T A, national testing agency அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நாம் நினைக்கிற மாதிரி நீட்டு மட்டும் கண்டக்ட் பண்ணலைங்க, நிறைய எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் முக்கியமான எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ளஸ் டூ முடித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க இன்னொரு எக்ஸாமும் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸாம். இதே மாதிரி நேஷ்னல் லெவலில் நடக்கிற எக்ஸாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜேஇஇ, ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது அதனோட பேர். இதையும் இதே nta தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த NEET, national eligibility entrance test, இதை கண்டக்ட் பண்ணுறவங்களும் இதே nta தான். அப்போது ஜேஇ பற்றி ஏன் இது வரைக்கும் எதுவுமே யாருமே பேச மாட்டேங்கிறாங்க? அப்போ அதில் அலிகேஷன்ஸ் நடக்கலையா? அதில் ஸ்கேம் நடக்கலையா? அதனால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த மாதிரி விதமான பாதிப்பும் வரலையா? ஏன் நீட்டை மட்டும் மட்டும் பேசுகிறாங்க? இதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சம் டேட்டாவோட இப்போ அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த ஜேஇ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்க I I T and I I T, N I T as well as I I I T, then G F I T, government funded institutions. So இதுக்கு எல்லாமே சேர்ந்து நடக்கிறது தான் வந்து என்ட்ரன்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜேஇ எக்ஸாமினேஷன். இந்த ஜேஇ எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் நடக்குதுங்க. மெயின்ஸ் அப்படின்ட்டு அதுவே ரெண்டு டைம் இருக்குது. அதில் குவாலிஃபை ஆகிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென் அவங்க வந்து அட்வான்ஸ் எழுதணும். ஸோ இதெல்லாம் எழுதுனா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து குவாலிஃபை ஆகி ஐஐடிஸ்லேயோ என்ஐடியிலையோ ஐஐடியிலையோ ஜிஎஃப்டிஐடிலையோ ஜாயின் பண்ண முடியும். ஸோ இதில் ஏன் அலிகேஷன்ஸ் வரல டிஸ்கஸ் பண்ணலாம். neet neet எது எதுக்கு நடக்குது நம்மளுக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் நம்ம பேசுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீட்னா எம்பிபிஎஸ் ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்க எல்லா private colleges, government colleges as well as private institu யூனிவர்சிட்டிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா neet வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாக நடத்திட்டு இருக்காங்க, as well as B D S colleges. இது இல்லாமல் ஆயுஷ் அண்ட் பிவிஎஸ்சிக்கும் இந்த neet வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி எக்ஸாமாக இருக்குது. ஸோ இதில் ஜேஇயில் எவ்வளோ சீட்ஸ்க்கு நடத்துகிறாங்க அண்ட் எம்பிபிஎஸ் அதாவது நீட்டில் எவ்வளோ சீட்ஸ்க்கு நடத்துகிறாங்க. ஐஐடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா seventeen thousand three eighty five seats இருக்குங்க ஆல் ஓவர் இந்தியா. என்ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா twenty three thousand nine forty five seats இருக்குது. ஐஐடியில் seven thousand seven forty six seats இருக்குது. ஜிஎஃப்ஐடியில் வந்து eight eight thousand sixty seven seats இருக்குது. டோட்டலாக around fifty five to fifty seven seats வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜேஇ இதுக்காக தான் நடத்துகிறாங்க. ஐஐடி, என்ஐடி இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா it's related with engineering. So இன்ஜினியரிங்கில் நிறைய கோர்சஸ், நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. அந்த கோர்சஸ் சப்ஜெக்ட் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய அட்மிஷன்ஸ் நடக்குது. இதுக்கு எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜேஇ மெயின் பாஸ் பண்ணிருக்கணும், இல்லை அட்வான்ஸ் பாஸ் பண்ணணும். இது ரெண்டு இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து they can enter the into I I T or N I T. So இந்த neet எதுக்கு நடக்குது அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். எம்பிபிஎஸ் அண்ட் பிடிஎஸ் IS இதுக்காக நடத்துகிறாங்க. ஸோ இதை தாண்டி வேற என்ன இதில் டிஃப்ரென்ஸ், எதனால நீட்டை பற்றியே பேசுகிறாங்க, ஜேஇ பற்றி பேசலை அப்படிங்கிறதுக்கு இன்னொரு டேட்டாவும் நம்ம அனலைஸ் பண்ணுறோம் இந்த டைம். என்ன டேட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பெரிய பேசு பொருளாக நிறைய பேர் தெரிஞ்சு பேசுகிறாங்களா தெரியாமல் பேசுகிறாங்களா அப்படின்னு தெரியலைங்க. நியூஸில் வர்றதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே சிரிப்பாக தான் இருக்குது. நாம் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ கேண்டிடேட்ஸ் எழுதிருக்காங்க லாஸ்ட் த்ரீ இயர்ஸில். ஜேஇ எத்தனை கேண்டிடேட்ஸ் எழுதிருக்காங்க, neet எத்தனை கேண்டிடேட்ஸ் எழுதிருக்காங்க, அதில் எத்தனை கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் வாங்கியிருக்காங்க, அண்ட் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதில் தமிழ்நாட்டிலேருந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற டேட்டாஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு ஐ ஓப்பனிங் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ வந்து இப்போ நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஜேஇ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் டென் லேக்ஸ் சம்திங் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருக்காங்க. அண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா eleven lakhs sixty two thousand students எழுதியிருக்காங்க. And twenty four two thousand twenty four இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் லேக்ஸ் சம்திங் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருக்காங்க. இப்போ இப்போ பாருங்க, neet டேட்டாவை சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு நல்லாவே புரியும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் எயிட்டீன் லேக்ஸ் சம்திங் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருக்காங்களா நீட்டு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருக்காங்களா something student. Two thousand twenty ஃபோரில் டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருக்காங்க. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் சொல்றது என்ன, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கு கம்பேர் பண்ணுறப்ப டுவெண்ட்டி ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டு நிறைய பேர் எழுதிட்டாங்க எழுதிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ஜேஇயில் மூணு லட்சம் பேர் அதிகமாக எழுதியிருக்காங்களே, அதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்களா, பேச மாட்டாங்களா? ரைட். இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜேஇயில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் இருபத்தி நாலு ஸ்டூடெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இருபத்தி நாலு ஸ்டூடெண்ட். டுவெண்ட்டி த்ரீல நாற்பத்தி மூணு ஸ்டூடெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. அதில் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து வாங்கியிருக்காரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஐம்பத்தாறு ஸ்டூடெண்ட்டுங்க, ஐம்பத்தாறில் ரெண்டு பேர் தமிழ்நாட்டுக்காரங்க.
இதே நீட்டில் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டில யாரும் இல்லை, டுவெண்ட்டி த்ரீல ரெண்டு பேர் வந்து hundred percentage. And two thousand twenty ஃபோரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஏழு பேர் வாங்கியிருக்காங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேமில் நிறைய பேர் வாங்கிட்டாங்க அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் தமிழ்நாட்டில் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பேர் இருக்காங்க. ஓகேங்களா? எப்போ நூறு பர்சன்ட் எடுக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடியுமா முடியாதா? எங்க முடியுங்க. எங்க ஜேஇ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் யாரை மட்டும் கேளுங்க, ப்ளஸ் டூ படித்த ஸ்டூடெண்ட்ஸு ஜேஇ எழுதுறவன் இல்லை neet ரெண்டுமே சேர்ற எழுதுறவங்களை கேட்டிங்கன்னா ஜேஇ வந்து இருக்கிறதுலே டஃபஸ்ட் அப்படிம்போம் நீட்டை கம்பேர் பண்ணுறப்போ. ஜேஇ டஃபஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஃபிஃப்டி சிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடுத்திருக்கப்போ நீட்டில் எடுக்க முடியாதா? கண்டிப்பாக எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இஃப் அவன் நல்லா படிச்சிருந்தாங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு காரணம், இந்த வருஷம் எனக்கு தெரிஞ்சு என்னோட அனாலிசிஸ் படி பார்த்தீங்கன்னா எதனால் வந்து இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆனுச்சு அப்படின்னு பார்க்குறப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் சிலபஸ் குறைச்சிட்டாங்க. என்சிஆர்டியில் சிலபஸ் குறைச்சிட்டாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன் சப்ஜெக்ட் வந்து வால்யூம் குறைஞ்சிருச்சு, அவங்களால நல்லா ப்ரிப்பேர் பண்ண முடிச்சு. அதுவும் ஒரு ரீசன். ரெண்டாவது ரிப்பீட்டர்ஸ். ரிப்பீட்டர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நிறைய பேர் டூ செகண்ட் இயர் ரிப்பீட் பண்ணுறவங்க, தேர்ட் இயர் ரிப்பீட் பண்ணுறவங்க, ஃபோர்த் இயர் ரிப்பீட் பண்ணுறவங்க. சி இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, போன வருஷம் இவ்வளோ மார்க் வாங்கினாங்க, இந்த வருஷம் எங்கள் போன வருஷம் ப்ளஸ் டூ எழுதிட்டு ஒரு பையன் வந்து முந்நூறு மார்க் வாங்குறாருங்க, ப்ளஸ் டூவும் எழுதிட்டு இதுவும் படித்து எழுதுன்னு முந்நூறு முந்நூற்றம்பது வாங்குறவன் இந்த வருஷம் ஒரே ஒரு வருஷம் ஃபுல்லாக வந்து நீட்டுக்காகவே ப்ரிப்பேர் பண்ணி அறுநூத்தம்பதோ எழுநூறோ எடுக்கிறது வாய்ப்பு இருக்கா இல்லையா? நீங்களே சொல்லுங்கள். வாய்ப்பு இருக்குங்க. சரியா? ஸோ இதுலேருந்து நாங்கள் என்னோட கன்க்ளூஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜேஇ மாதிரி டஃப்பான எக்ஸாமை எழுதி அதில் ஸ்கேமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இது பண்ணி இன்றைக்கி வந்து ஜேஇ மெயின் முடிஞ்சு அட்வான்ஸ் முடிஞ்சு ஜேஇயில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சம் பேர் எழுதினாலுமே ரெண்டரை லட்சம் பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா they are qualified to attend அட்வான்ஸ்டுங்க. அந்த அட்வான்ஸ்டுல இருந்து தான் பார்த்தீங்கன்னா ரேங்கிங் பிரகாரம் இந்த ஒரு ஃபிஃப்டி செவன் தௌசண்ட் சீட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்மிட் பண்ணப்படுவாங்க. ஸோ இதுவும் நீட்டும் ரேங்கிங் பிரகாரம் தான், இது ஜேஇயும் ரேங்க் பிரகாரம் தான். ஆனால் இதில் இருக்க மெயின் டிஃப்ரென்ஸ் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் தாங்க. அதுதான் வந்து கன்க்ளூஷன் பாயிண்டாக நான் இங்கே வைக்கிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான், பட் இருந்தாலுமே சொல்கிறேன். இந்த ஜேஇ அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் இல்லை government funded institutions. There is no private institutions involved in it. But நீட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் சீட்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்குது. ஆனால் Government seats fifty five thousand இருக்குது. ப்ரைவேட் சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் இருக்குது. ப்ளஸ் பிடிஎஸ் சீட்ஸில் அது தனி ப்ரைவேட் சீட்ஸ் இருக்குது, ஆயுஸில் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதனால தான் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் நடக்குது அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நம்மளோட கா தாட்டும் அதுதான். ஸோ இந்த neet அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா nta ப்ராப்ளம் நடந்திருக்கு, அவங்க சரியாக கண்டக்ட் பண்ணல அப்படிங்கிறத தாண்டி வருஷம் வருஷம் ஒவ்வொரு வருஷமும் எடுத்து பார்த்தோம்னா இந்த neet எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா counselling முடிஞ்சு அட்மிஷன் போடுறதுக்குள்ளார நொந்து நூடுல்ஸ் ஆயிடுறாங்க. உண்மையாகவே அட்மிஷன் counselling நடக்குமா நடக்காதா, ரீநீட்டா ரீநீட் உண்டா இல்லையா, இதே குழப்பத்திலேயே அந்த பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் படுற அவதி நிஜமாவே அந்தந்த இடத்துல இருந்து பார்த்தா தாங்க தெரியும். ஸோ இப்போது இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கு ஜேஇஇ அண்ட் நீட்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, என்ன ஒற்றுமை இருக்குது, எதனால் எல்லாம் நீட்டை பற்றி மட்டுமே பேசுகிறாங்க, ஜேஇ பற்றி பேசலை அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷன், ஒரு தெளிவான ஒரு முடிவு தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். Your Saravanakumar.